வணக்கம், Muthaleedu Tamil. இது நிறுவனங்களை அலசுவதற்கான ஓர் இடமாகும்.
நாம தினமும் சுவாசிக்கிற காத்துல ஆக்சிஜன், நைட்ரஜன் இருக்குன்னு தெரியும். ஆனா தொழிற்சாலைகளுக்கு, மருத்துவமனைகளுக்கு, ஏன் நம்ம கையில இருக்க போனுக்கு சிப் தயாரிக்கிறதுக்கு கூட பிரத்யேக வாயுக்கள் தேவைப்படுதுன்னு நம்ம யோசிக்கிறோமா?
இது பெரும்பாலும் பொதுமக்களோட கவனத்துக்கு வராத ஒரு துறை. ஆனா பல தொழில்களோட செயல்பாட்டுக்கு இதுதான் ஆதாரம். இதோட முக்கியத்துவத்தையும் இது எப்படி இயங்குதுன்னு புரிஞ்சுக்கிறது சுவாரஸ்யமா இருக்கும்.
எதுக்காக இந்த இண்டஸ்ட்ரியல் கேசஸ் தேவைப்படுது? நம்ம சுவாசிக்கிற சாதாரண காத்தே போதுமானதா இல்லையா?
அது ஒரு நல்ல கேள்வி. சாதாரண காத்துல சுமார் 78% நைட்ரஜன், 21% ஆக்சிஜன், மிச்சம் கொஞ்சம் வேற வாயுக்கள் இருக்கு. ஆனா பல தொழில்களுக்கு இந்த கலவை அப்படியே பயன்படாது. ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஒரு உருக்காலை, அதாவது ஸ்டீல் பிளான்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அவங்களுக்கு எஃகு தயாரிக்க 99.5%க்கும் அதிகமான தூய்மை உள்ள ஆக்சிஜன் வேணும். அதுவும் அதிக அழுத்தத்துல 24 மணி நேரமும் தடையில்லாம கிடைக்கணும். அதே மாதிரி ஒரு செமிகண்டக்டர் ஃபேப், அதாவது சிப் தயாரிக்கிற ஆலைக்கு துளியும் ஈரம் தூசி இல்லாம அதி தூய்மையான நைட்ரஜன், அல்ட்ரா பியூர் நைட்ரஜன் தேவை.
அப்போ சாதாரண காத்து பத்தாது.
நிச்சயமா பத்தாது. இங்கதான் அந்த இண்டஸ்ட்ரியல் கேசஸ் நிறுவனங்களோட முக்கியத்துவம் வருது. அவங்க என்ன பண்றாங்கன்னா, காற்று இருந்தோ அல்லது மற்ற கெமிக்கல் செயல்முறைகள்ல கிடைக்கிற துணைப் பொருட்கள், அதாவது கெமிக்கல் பை ப்ராடக்ட்ஸ்ல இருந்தோ வாயுக்களை பிரிச்செடுத்து அதை சுத்தம் செஞ்சு ஒவ்வொரு குறிப்பிட்ட தேவைக்கு மேத்த தூய்மையில, அழுத்தத்துல, வடிவத்துல, அதாவது வாயுவா அல்லது திரவமா அப்படி கொடுக்கறாங்க. நுகர்வோருக்கு இது நேரடியா தெரியாது. ஆனா இது இல்லாம பல தொழிற்சாலைகள் இயங்கவே முடியாது.
அப்போ இந்த வாயுக்களை பிரித்தெடுக்கிற அடிப்படை தொழில்நுட்பம் என்ன?
இந்த துறையோட மையமே இந்த ஏர் செப்பரேஷன் யூனிட், அதாவது ASU தான். இதோட அடிப்படை செயல்பாடு என்னன்னா, நம்ம சுற்றுப்புற காத்தை உள்ளிழுத்து அதுல இருக்கிற அசுத்தங்களை நீக்கி, அப்புறம் அதை மிக கடுமையான குளிருக்கு, அதாவது -170 டிகிரி செல்சியஸ்க்கும் குறைவான வெப்பநிலைக்கு குளிர்விக்கும். இந்த நிலையில காத்துல இருக்கிற முக்கிய வாயுக்கள் திரவ நிலைக்கு மாறிடும். அப்புறம் அந்த வாயுக்களோட கொதிநிலை வித்தியாசம் இருக்கு இல்லையா, அதை வச்சு அதை liquid oxygen, liquid nitrogen, liquid argon அப்படின்னு தனித்தனியா பிரித்தெடுப்பாங்க. இந்த ASUக்கள் மிக அதிக மின்சாரத்தை பயன்படுத்தும். ஒரு பெரிய ASUக்கு 50லிருந்து 100 மெகாவாட்ஸ் வரைக்கும் மின்சாரம் தேவைப்படலாம். அதனால எரிசக்தி விலை, எனர்ஜி காஸ்ட், இந்த தொழிலோட லாப நஷ்டத்தை தீர்மானிக்கிற ஒரு பெரிய காரணி.
ஓஹோ.
அது மட்டும் இல்லாம ஒரு ASUவை நிறுவ நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் முதலீடு தேவைப்படும். அந்த முதலீடை திரும்ப எடுக்க 10ல இருந்து 15 வருஷங்கள் கூட ஆகலாம். இதனால தான் வாயு நிறுவனங்கள் ஒரு பெரிய ASUவை அமைக்கிறதுக்கு முன்னாடி அவங்க வாடிக்கையாளர்கள் கிட்ட இருந்து 15-20 வருஷத்துக்கான நீண்ட கால ஒப்பந்தங்கள், லாங் டேர்ம் கான்ட்ராக்ட்ஸ், அதை வாங்குவாங்க.
ஓ, அப்போ கான்ட்ராக்ட் இல்லாம பண்ண மாட்டாங்க.
ரொம்ப கஷ்டம். இது பெரும்பாலும் டேக் ஆர் பே ஒப்பந்தங்களா இருக்கும். அதாவது வாடிக்கையாளர் குறிப்பிட்ட அளவு வாயுவை பயன்படுத்தினாலும் சரி, பயன்படுத்தாவிட்டாலும் சரி, ஒரு குறைந்தபட்ச கட்டணத்தை, ஃபிக்ஸ்டு மினிமம் ஃபீஸ், மாசம் மாசம் செலுத்தியே ஆகணும்.
இது வாயு நிறுவனத்துக்கு ஒரு நிலையான, கணிக்கக்கூடிய வருமானத்தை, ஸ்டேபிள், ப்ரெடிக்டபிள் ரெவென்யூவை உறுதி செய்யுது.
விநியோக முறைகளை பத்தி சொல்லுங்க.
இதுல மூன்று முக்கிய டெலிவரி மாடல்ஸ் இருக்கு. இது வாடிக்கையாளரோட தேவை அளவு பொறுத்து மாறுபடும். முதலாவது ஆன்சைட் அல்லது டன்னேஜ் முறை. இது ரொம்ப அதிக அளவுல வாயு தேவைப்படுற பெரிய வாடிக்கையாளர்களுக்கானது. உதாரணமா பெரிய உருக்காலைகள், சுத்திகரிப்பு ஆலைகள். இங்க என்ன செய்வாங்கன்னா, வாயு நிறுவனம் வாடிக்கையாளரோட இடத்திலேயே ஒரு பிரத்யேக உற்பத்தி ஆலையை, ஒரு டெடிகேட்டட் பிளான்ட்டை நிறுவி அதை பைப்லைன் மூலமா வாடிக்கையாளரோட ஆலைக்கு இணைச்சிடுவாங்க. பல வருஷங்களுக்கு, பெரும்பாலும் 15-20 வருஷங்களுக்கு இந்த ஆலையை இயக்கி வாயுவை வழங்குவாங்க. நாம முன்னாடி சொன்ன மாதிரி அந்த நீண்ட கால டேக் ஆர் பே கான்ட்ராக்ட் இருக்கிறதால வாயு நிறுவனத்துக்கு நிலையான வருமானம் கிடைக்கும், வாடிக்கையாளருக்கும் தடையில்லாத சப்ளை உறுதி செய்யப்படும். ரெண்டாவது மர்ச்சன்ட் அல்லது பல்க் லிக்விட் முறை. இது நடுத்தர அளவுல வாயு தேவைப்படுற வாடிக்கையாளர்களுக்கு.
நடுத்தர அளவுனா?
கொஞ்சம் பெரிய தொழிற்சாலைகள், ஆனா ஆன்சைட் அளவுக்கு தேவை இல்லாதவங்க. இங்க வாயுவை திரவமாக்கி பெரிய கிரயோஜெனிக் டேங்க்ஸ்ல சேமிச்சு அதை பிரத்யேகமா வடிவமைக்கப்பட்ட இன்சுலேட்டட் டேங்கர்ஸ் மூலமா வாடிக்கையாளரோட இடத்துக்கு கொண்டு போவாங்க.
ஓ, அந்த பெரிய டேங்கர் லாரிகள் இல்லையா?
ஆமா, அதேதான். வாடிக்கையாளர் அதை அவங்க இடத்துல இருக்கிற சேட்டலைட் டேங்க்ஸ்ல சேமிச்சு வச்சு தேவைப்படும் போது ஆவியாக்கி வேப்பரைஸ் பண்ணி பயன்படுத்துவாங்க. மூன்றாவது பேக்கேஜ்ட் அல்லது சிலிண்டர் முறை. இது ரொம்ப குறைவான அளவுல வாயு தேவைப்படுற சின்ன வாடிக்கையாளர்களுக்கானது. ஒர்க் ஷாப்ஸ், சிறிய மருத்துவமனைகள், ஆய்வகங்கள் இவங்களுக்கு உயர் அழுத்த சிலிண்டர்ஸ்ல வாயுவை நிரப்பி விநியோகம் செய்வாங்க. இந்த முறை ஆபரேஷனலி கொஞ்சம் சவாலானது. நிறைய சிலிண்டர்களை கையாளணும், விநியோகிக்கணும், திரும்ப சேகரிக்கணும். இதுக்கு அதிக ஒர்க்கிங் கேபிட்டல் தேவை. பாதுகாப்பு விதிமுறைகளும் அதிகம். ஆனா ஒரு யூனிட் வாயுவுக்கான வருமானம் இந்த முறையில தான் அதிகமா இருக்கும்.
இந்த தொழிலோட பிசினஸ் மாடலை பாதிக்கிற முக்கியமான காரணிகள் என்னென்ன? எது முக்கியம் இதுல?
இதுல பல காரணிகள் இருக்கு. முதல்ல புவியியல், அதாவது ஜியாகிரபி. முக்கியமா அந்த மர்ச்சன்ட் முறையில கிரயோஜெனிக் டேங்கர்ஸ் எவ்வளவு தூரம் கொண்டு போக முடியுங்கிறதுக்கு ஒரு எல்லை இருக்கு. அதுக்கு மேல போனா போக்குவரத்து செலவு அதிகமாகி லாபம் குறைஞ்சிடும். அதனால உங்க உற்பத்தி ஆலை அதிக தொழில்துறை தேவை இருக்கிற இடங்களுக்கு பக்கத்துல இருந்தா ஒவ்வொரு ட்ரிப்பும் லாபகரமா இருக்கும். உங்க டிஸ்ட்ரிபியூஷன் நெட்வொர்க் எவ்வளோ அடர்த்தியா இருக்கோ அந்த அளவுக்கு பெர் யூனிட் லாஜிஸ்டிக்ஸ் காஸ்ட் குறைஞ்சு மார்ஜின்ஸ் அதிகரிக்கும்.
வேற என்ன காரணிகள்?
அடுத்தது உற்பத்தி திறனை பயன்படுத்துறது, யூட்டிலைசேஷன். ஒரு ஏஎஸ்யூ லாப நஷ்டம் இல்லாம இயங்கணும்னா, பிரேக் ஈவன் ஆகணும்னா அதோட உற்பத்தி திறன்ல சுமார் 65ல இருந்து 70% பயன்படுத்தப்படணும். அதுவே 80% மேல போனா நல்ல லாபம் கிடைக்கும். இதனால தான் வாயு நிறுவனங்கள் தொடர்ந்து புதுசா டன்னேஜ் ஒப்பந்தங்களை தேடுறாங்க.
ஒவ்வொரு ஆன்சைட்டாலையும் ஒரு நிலையான தேவைய பேஸ்லோட பூர்த்தி செய்யறதோட உபரியா லிக்விட் ப்ராடக்டையும் உற்பத்தி செய்யுது. இந்த உபரி வாயுக்களை மர்ச்சன்ட் சந்தையில விற்க முடியும். இந்த லிக்விட் பூல் தான் ஒரு நிறுவனத்தோட ஒட்டுமொத்த லாபத்தை அதிகப்படுத்துறதுல முக்கிய பங்கு வகிக்குது. அதோட டன்னேஜ் ஒப்பந்தங்கள் ரொம்ப ஸ்டிக்கி. அதாவது ஒரு தடவை ஒரு நிறுவனம் உங்க இடத்துல ஒரு ஆலையை கட்டி பைப்லைன் போட்டுட்டா நீங்க சப்ளையரை மாத்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சில பிரத்யேக சவால்களும் இருக்கு.
என்ன மாதிரி?
உதாரணத்துக்கு இங்க பவர் காஸ்ட், மின்சார செலவு ஐரோப்பா, அமெரிக்கா மாதிரி நாடுகளை விட அதிகம். மின்சார விநியோகமும் சில சமயம் நிலையற்றதா இருக்கு. அப்புறம் சாலைகள் நெரிசலானவை, தூரம் அதிகம், கிரயோஜெனிக் டேங்கர் லாரிகளின் எண்ணிக்கையும் குறைவு. இதனால உலகளாவிய நிறுவனங்கள் சுலபமா அடையிற 25-30% அளவிலான EBITDA மார்ஜின்ஸை இந்திய நிறுவனங்கள் அடையணும்னா இன்னும் அதிகமா உழைக்க வேண்டியிருக்கு. கடைசியா மிக மிக முக்கியமான காரணி சேஃப்டி, பாதுகாப்பு. இந்த தொழில்ல உயர் அழுத்த வாயுக்கள், கடுங்குளிர் திரவங்கள்னு ஆபத்தான பொருட்களை கையாள்றாங்க. அதனால பாதுகாப்பு விதிமுறைகள் ரொம்ப கடுமையானவை. வாயுக்களோட தூய்மைக்கான பியூரிட்டி சர்டிஃபிகேஷன்ஸ், குறிப்பிட்ட கால இடைவெளியில சிலிண்டர் டெஸ்டிங் பண்றது, BIS standards கடைபிடிக்கிறதுன்னு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. இதையெல்லாம் சரியா கடைபிடிக்கிறது தான் ஒரு நம்பகமான நிறுவனத்தை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்துது. வாடிக்கையாளர்களும் பாதுகாப்பு காரணங்களுக்காக அவ்வளவு சுலபமா சப்ளையரை மாத்த மாட்டாங்க. ஏன்னா ஒரு சின்ன விபத்து கூட உற்பத்தியை நிறுத்திடலாம் அல்லது உயிருக்கே ஆபத்து விளைவிக்கலாம். இதுவே ஒரு பெரிய பிசினஸ் மூட் மாதிரி செயல்படுது. புது ஆள் உள்ள வர்றது கஷ்டம்.
இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த அதே சமயம் சிக்கலான இந்த துறையில முக்கியமான நிறுவனங்கள் யார்?
உலக அளவுல பாத்தீங்கன்னா ஒரு சில பெரிய நிறுவனங்கள் தான் இந்த துறையில ஆதிக்கம் செலுத்துறாங்க. லிண்டு இப்போ லிண்டு PLC ஆயிடுச்சு. இவங்களோட ஜப்பானைச் சேர்ந்த தாயோ நிப்பான் சான்சோவையும் சேர்த்துக்கலாம். இவங்க எலக்ட்ரானிக்ஸ் துறைக்கான வாயுக்கள்ல ஸ்பெஷலிஸ்ட். இந்தியாவை பொறுத்தவரை பங்குச்சந்தையில பட்டியலிடப்பட்ட நிறுவனங்கள்ல லிண்ட் இந்தியா தான் மிகப்பெரியது. இவங்க உலகளாவிய லிண்ட் PLCயோட இந்திய பிரிவு. ஸ்டீல், சுகாதாரம், ரசாயனம், இப்போ வளர்ந்து வர செமிகண்டக்டர் துறைகள்ல வலுவா இருக்காங்க. இது வாயுக்களை உற்பத்தி செய்யறவங்களோட கதை. ஆனா இந்த வாயுக்களை கொண்டு போக சேமிக்க தேவையான கருவிகளை தயாரிக்கிறவங்களும் இருக்காங்க.
அது யாரு?
INOX India அப்படிங்கிற நிறுவனம் தான் இந்த கிரயோஜெனிக் டேங்க்ஸ், டேங்கர் லாரிகள், ஸ்டோரேஜ் எக்யூப்மெண்ட் இதெல்லாம் தயாரிக்கிறதுல இந்தியால முன்னணியில இருக்கு. இந்திய தொழில்துறை வாயுக்கள் சந்தைய பார்த்தா இந்த பெரிய 3-4 நிறுவனங்கள், அதாவது Linde India, Air Liquide India, Air Products India, இவங்க சேர்ந்து சுமார் 70-75% சந்தை பங்கை கட்டுப்படுத்துறாங்க.
சரி, இப்போ இந்த வாயுகளுக்கான தேவை, டிமாண்ட் எந்தெந்த துறைகள்ல இருந்து அதிகமா வருதுன்னு கொஞ்சம் விளக்க முடியுமா? யார் முக்கிய வாடிக்கையாளர்கள்?
முதல்ல உருக்குத்துறை, ஸ்டீல் இண்டஸ்ட்ரி. இவங்க தான் ஆக்சிஜனோட மிகப்பெரிய நுகர்வோர். பிளாஸ்ட் ஃபர்னசஸ்ல எரிபொருளோட எரிதிறனை அதிகரிக்க என்ரிச் கம்பஷனுக்கும், அப்புறம் பேசிக் ஆக்சிஜன் ஃபர்னசஸ்ல உருகிய இரும்பை சுத்திகரிச்சு எஃகா மாத்த ரீஃபைன் மோல்டன் அயனுக்கு அதிக அளவு ஆக்சிஜன் தேவை.
அதனாலதான் ஒடிஷா, ஜார்க்கண்ட் போன்ற மாநிலங்கள்ல புதுசா உருக்கு ஆலைகள் வரும்போதும் இருக்கிற ஆலைகள் விரிவாக்கம் செய்யப்போம்போதும் நேரடியா புது ஆக்சிஜன் தேவை உருவாகுது. அடுத்தது சுத்திகரிப்பு மற்றும் பெட்ரோகெமிக்கல்ஸ். சுத்திகரிப்பு ஆலைகளுக்கு கச்சா எண்ணெயை சுத்திகரிக்க ஹைட்ரஜன் அதிக அளவுல தேவைப்படுது. இது பெரும்பாலும் அந்தந்த ஆலை வளாகத்திலேயே பெரிய காம்ப்ளெக்ஸஸ் அமைச்சு உற்பத்தி செய்யப்படும். அது போக கருவிகளை சுத்தப்படுத்த பர்ஜிங்க்கு, பாதுகாப்புக்காக மந்தமான சூழலை உருவாக்க பிளாங்கெட்டிங்க்கு நைட்ரஜன் தேவைப்படுது.
இந்தியா தன்னோட ரிஃபைனிங், பெட்ரோகெமிக்கல் திறனை தொடர்ந்து விரிவாக்கிட்டு வர்றதால இந்த வாயுக்களுக்கான தேவை எதிர்காலத்துல இன்னும் அதிகரிக்கும்.
அடுத்தது ஹெல்த் கேர்.
கோவிட் பெருந்தொற்று சமயத்துல மருத்துவ ஆக்சிஜனோட தேவை எவ்வளோ முக்கியம்னு நாம் எல்லாரும் உணர்ந்தோம். அது தவிர மருத்துவமனைகள்ல மயக்க மருந்தா நைட்ரஸ் ஆக்சைடு, சில சிகிச்சைகளுக்கு மருத்துவ CO2, cryotherapy மாதிரி குளிரூட்டப்பட்ட சிகிச்சைகளுக்கும் உடல் உறுப்புகள், திசுக்களை பாதுகாத்து வைக்கவும் லிக்விட் நைட்ரஜன் போன்ற பல வாயுக்கள் பயன்படுது.
வேறென்ன துறைகள்?
உணவு மற்றும் குளிர்பானங்கள், ஃபுட் அண்ட் பெவரேஜஸ். குளிர்பானங்களுக்கு நுரைப்பு தன்மை கொடுக்க CO2, உணவுப் பொருட்களை பேக் செய்யும்போது அது நீண்ட நாள் கெடாம இருக்க நைட்ரஜன் ஃபோர் பேக்கேஜிங் பயன்படுது. ட்ரை ஐஸ் வந்து கோல்ட் செயின்ஸ்லையும் சில கிளீனிங் முறைகள்லையும் ட்ரை ஐஸ் பிளாஸ்டிங்லையும் பயன்படுது. இது போக கிளாஸ், சிமெண்ட் ஆலைகள்ல எரிபொருள் செயல்திறனை அதிகரிக்க ஆக்சிஜனை பயன்படுத்துறாங்க. ஃபேப்ரிகேஷன், வெல்டிங் வேலைகளுக்கு ஆர்கான், CO2 அல்லது இந்த வாயுக்களோட கலவைகள் முக்கியமா தேவைப்படுது. கடைசியா இப்போ மிக வேகமா வளர்ந்து வர்ற ஒரு துறை செமிகண்டக்டர்ஸ். ஒரு சிப் ஃபேப் இயங்கணும்னா மிக அதிக அளவுல அல்ட்ரா பியூர் நைட்ரஜன் தேவை. அது மட்டும் இல்லாம சிப் உருவாக்கத்தோட பல நுட்பமான படிநிலைகளுக்கு, எச்சிங், டெப்போசிஷன் மாதிரி வேலைகளுக்கு பல ஸ்பெஷாலிட்டி கேசஸ் தேவை. ஒரு பிரத்யேகமான மிக நம்பகமான டெடிகேட்டட் ஆன்சைட் கேஸ் சிஸ்டம் இல்லாம ஒரு நவீன ஃபேபை நினைச்சு கூட பார்க்க முடியாது.
இவ்வளவு விஷயங்களை அலசினதுக்கு அப்புறம் முக்கியமான சில டேக்அவேஸ் என்னன்னு சொல்ல முடியுமா?
நிச்சயமா. ஒன்னு, தொழில்துறை வாயுக்கள் துறைங்கிறது ஒரு பெரிய முதலீடு, நீண்ட கால ஒப்பந்தங்கள் அடிப்படையில இயங்குற கிட்டத்தட்ட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மாதிரி ஒரு தொழில்.
சரி.
ரெண்டு, இந்த தொழிலை லாபம் ஈட்டுறதுக்கு உற்பத்தி ஆலைகளோட இருப்பிடமும் விநியோக வலைப்பின்னலோட அடர்த்தியும் நெட்வொர்க் டென்சிட்டியும் மிக மிக முக்கியம். ஏன்னா டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் ஒரு பெரிய பங்கு வகிக்குது.
மூணு, பாதுகாப்பு மற்றும் நம்பகத்தன்மை. இது வாடிக்கையாளர் விசுவாசத்தை அதிகமாக்குது. புது நிறுவனங்கள் இந்த துறைக்குள்ள வர்றதுக்கும் தடையா இருக்கு.
ரொம்ப தெளிவா சொன்னீங்க. இன்னைக்கு நாம பார்த்தது போல தொழில்துறை வாயுக்கள் ஒரு அத்தியாவசியமான, சிக்கலான, ஆனா நாம அதிகம் கவனம் செலுத்தாத சுவாரஸ்யமான ஒரு மறைக்கப்பட்ட துறை. இந்த அலசல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம். உங்கள் நேரத்திற்கு நன்றி. எங்கள் கண்டென்ட் உங்களுக்கு பிடித்திருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். நன்றி.